சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Jammu காஷ்மீரின் சோஃபியான் மாவட்டம் முழுவதும் பயங்கரவாதம் இல்லாத கஷ்மீர் என்ற செய்தியுடன் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய மூன்று பயங்கரவாதிகள் தொடர்பான சுவரொட்டிகளை பாதுகாப்பு படையினர் ஒட்டியுள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட லஷ்கர் இ தொய்பா சேர்ந்த மூன்று பயங்கரவாதிகளான ஆனந்த்நாக்கில் வசிக்கும் அடில் ஹுசைன் நோக்கர் மற்றும் பாகிஸ்தானைச் சேர்ந்த அலி பாய் ஹாசிம் மூசா உள்ளிட்டோர் தொடர்பாக தகவல் கொடுக்கும் நபர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தகவல் கொடுக்கும் நபர்களின் அடையாளம் பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்த மிக மோசமான தாக்குதலாக பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் பார்க்கப்படுகிறது. முன்னதாக இஸ்லாமியர் அல்லாதவர்களை குறிவைத்து பஹல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு லஷ்கர் இ தைபாவின் கிளை அமைப்பான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இதையடுத்து பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் லஷ்கர் இ தொய்பாவின் தலைமையகமான முரிட்கோ, ஜெய்ஷ் இ முகமதுவின் தலைமையகமான பஹவல்பூர் உள்ளிட்ட பயங்கரவாத இயக்கங்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நூறுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர்.